அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை நேர வணக்கங்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்ற முழக்கத்துடன் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வார்த்தைகளோடு மட்டுமல்லாமல் இந்த தமிழுக்கு எந்த வகையில் தீங்கு வந்தாலும் எங்கள் உயிரையும் கொடுக்க தயார் என்று உயிர் நீத்த அந்த மாவீரர்களுக்கு என்னுடைய வீர வணக்கம். இன்றைக்கு எனக்கு முன்னாடி பேசுகிறவர்கள் எல்லாம் இந்த தமிழை காப்பாற்றுவதற்காக என்னென்ன போராட்டங்கள் நடத்தினார்கள் என்று தெளிவாக குறிப்பிட்டார்கள். நான் இங்கே என்ன சொல்ல குறிப்பிட விரும்புகிறேன் என்று சொன்னால், ஏன் இந்த போராட்டங்கள்லாம் நடைபெறுகிறது, ஏன் இந்த மொழிக்காக மட்டும் இப்படி நடைபெறுகிறது, கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மொழி ஏதோ குரலால் மட்டும் உருவான மொழி அல்ல, உணர்வுகளால் உருவாக்கப்பட்ட மொழி. தன்னுடைய உயிருக்குள்ளிருந்து வருகின்ற, உள்ளுக்குள்ளிருந்து வருகின்ற அந்த உணர்வுகளால் எழுப்பப்பட்ட மொழி. அது மாத்திரமல்ல, அறிவார்ந்த சமூகம், அறிவார்ந்த இனம், வீரமுள்ள இனம், செல்வ செழிப்போடு வாழ்ந்த இனம் உருவாக்கிய அந்த மொழி. எல்லாம் நிறைய சொல்லலாம். தமிழையும் தமிழ் இனத்தையும் பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் நிறைய பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் ஒன்றை இங்கே நான் சில விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். அவன் எப்படி வாழ்ந்தான் என்று சொல்கிறேன். இந்த இனம் தன்னுடைய வாழ்ந்த நாட்களிலே வரலாற்றிலே தானியங்களை ஒன்பதாக அன்றைக்கு மலையும் மலையை சார்ந்த இடமும் குறிஞ்சி என்றும், காடும் காடு சார்ந்த இடம் முல்லை என்றும், வயலும் வயலை சார்ந்த மருதம் என்றும், மணலும் மணலும் சார்ந்த இடத்தை பாலை என்றும், கடலும் கடலை சார்ந்த இடத்தை நெய்தல் என்றும் சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை பிரித்து இனத்தை பிரித்து வாழ்ந்தான். வீசுகின்ற காற்று இருக்கு பார்த்தீங்களா, அதை நான்கா பிரிச்சான். எந்த இனத்துக்கும் இந்த பெருமை கிடையாது. கிழக்கிலிருந்து வந்தால் கொண்டை, மேற்கிலிருந்து வந்தால் கோடை, வடக்கிலிருந்து வந்தால் வாடை, தெற்கிலிருந்து வந்தால் தென்றல் என்று பேசுகின்ற மொழி இருக்குல்ல, மூணா பிரிச்சான். இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், முத்தமிழ் என்று பிரித்தான். வாழுகின்ற வாழ்க்கை இருக்குல்ல, நமக்கெல்லாம் ரெண்டு வாழ்க்கை இருக்கும். ஒன்னு உள் வாழ்க்கை இருக்கும், ஒன்னு வெளிப்புற வாழ்க்கை இருக்கும். இதை அகம் புறம் என்று பிரித்தான். ஆனால் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக பிரிந்து செய்து வாழ்ந்த இனம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் இனம் மட்டும்தான். அப்படி ஒழுக்கத்தை ஒன்றாக வாழ்ந்த தமிழன் உருவாக்கிய மொழி இந்த தமிழ் மொழி. அது என்ன ஆச்சு? சில வந்தேரிகளால் தேய்மானம் ஆகிவிட்டது. அதனால் இனம் அடிமையானது.
இனம் அடிமாயி மொழி தவழ்ந்து கொண்டு வரும் பொழுது அண்ணா மடியிலே தவழ்கிறது. அண்ணாவை தூக்கி தோல்ல போட்டார் தமிழ. படித்தார், உணர்ந்தார், வரலாறை படித்தார். டேய் தமிழா, நீ இருந்த இனம் எப்படிப்பட்ட இனம் தெரியுமா? ஆண்ட இனம், வீரமுள்ள இனம், உனக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது, மறந்திடாதே என்று சொல்லி நமக்கெல்லாம் உணர்வை ஊட்டி, அந்த நேரத்துல என்ன நடந்தது தெரியுமா? அவன் தமிழை பேரை வச்சுக்கிறான். என் பேர் தமிழ், என் பேர் தமிழரசன், என் பேர் தமிழ் செல்வி, என் பேர் தமிழ் செல்வன், இப்படி பேரை வைக்கிற அளவுக்கு நமக்கு உணர்வுத்தியை ஊட்டினார். நம்ம இந்தியாவில இல்ல, நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஒரு ஆந்திரால போயிட்டு என் பேர் தெலுங்குன்னு சொல்லுவானா? கிடையாது. மலையாளம், கேரளால போய் என் பேர் மலையாளம் சொல்லுவானா? கிடையாது. இப்படி தன்னுடைய மொழியை தன்னுடைய பெயராக வைத்து கொண்டாடியவன் தமிழன். அதற்கு உணர்வு ஊட்டியவர் அண்ணா. அதோட உள்ள இனி வரும் தலைமுறைகள் எவனா இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா தமிழ் என்ற வார்த்தையை யாரும் உச்சரிக்காமல் இங்கே வாழ முடியாது என்பது தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி இன்றைக்கு யார் வந்தாலும் இந்த தமிழ்நாட்டை மாற்றவே முடியாது. அப்படி தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி அண்ணா மறைந்தார். ஆனால் அவர் பெயர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்து கலைஞர் மடியிலே தவழ்கிறது. தலைவர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் யோசிக்கிறார், உலகத்திலே 7000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கிறது. ஆனால் அதிலே தகுதி வாய்ந்த செம்மொழி தகுதி வாய்ந்த மொழி என்று சொன்னால் 7-8 மொழிகள் தான். அந்த 7-8 மொழியிலே நிறைய மொழிகள் தேய்கிறது, காணாமல் போய் கொண்டிருக்கிறது. 2 மொழி மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது சீனம், இன்னொன்று தமிழ். இந்த 2 மொழியும் நல்ல தகுதியுள்ள மொழியாக இருக்கும் பொழுது ஏன் என் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கக்கூடாது என்று எண்ணினார். செம்மொழி அந்தஸ்தை பெற்று தந்தார். இன்றைக்கு செம்மொழி அந்தஸ்தோடு இன்றைக்கு தமிழ் கம்பீரமாக நிற்கிறது. அதோடு விட்டாரா? இந்த இனத்திற்கு ஒரு அடையாளத்தை காண்பிக்க வேண்டும், என்ன செய்வது என்று யோசித்தார். புட்ரா, யார் அது இந்த தமிழ் இனத்திற்கு அடையாளம் யாரை காட்டலாம்? திருவள்ளுவரை கையில் எடுத்தார். கன்னியாகுமரியிலே போய் வானுயர ஒரு சிலையை அமைத்தார். என்னாச்சு? 1990க்கு முன்னாடி நம்மெல்லாம் கன்னியாகுமரி போயிட்டு வந்தியாப்பா? ஆமா, போயிட்டு வந்ததுன்னு சொன்ன உடனே நம்ம கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? விவேகானந்தர் பாறைக்கு போனியா, பாத்தியா அப்படின்னா. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை தெரியுமா? கன்னியாகுமரி போனியா, திருவள்ளுவர் சிலையை பாத்தியான்னு கேட்பான். கலைஞருடைய அந்த தொலைநோக்கு பார்வை எப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் உள்ளுக்குள்ளேயே இன்னைக்கு யார் யாரோ பேசுறான் தமிழை பத்தி. அது மட்டுமல்ல, அடுத்தது இப்போ நம்ம இருக்கிற தலைவர்கிட்ட வந்தது தமிழ். இந்த தமிழை அழிக்க என்னென்னவோ குட்டிகரணம் போட்டு இந்தி உள்ள வருது. தொலைச்சு போடுவேன், இந்த சைடை எட்டி பார்க்க கூடாது, நீ எந்த வழியில வந்தாலும் நான் உன்னை ஒழித்துருவேன். அதோட விடல, டேய் நீ பாட்டுன்னு தமிழை வந்து நீ வந்து அழிக்க நினைச்சிட்டே இருக்க, என் பெருமை உனக்கு என்ன தெரியுமாடா, தோன்றான்ட்டார்.
அகழ்வாராய்ச்சி செய்யடான்ட்டாரு. கீழடி, பொருணை, இந்த அகழ்வாராய்ச்சி எல்லாம் செஞ்சு கடைசியில என்னாச்சு தெரியுமா? உலகத்துல இரும்ப கண்டுபிடிச்ச 3500 ஆண்டுகளுக்கு முன்னுன்னு சொன்னவன் நம்ம தமிழ் நாட்டுடைய பெருமையில இந்த அகழ்வாராய்ச்சி செய்யும் போது 5000 ஆண்டுகளுக்கு முன்னே இந்த தமிழன் வந்து இரும்ப கண்டுபிடிச்சிட்டான்டான்றார். இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு எல்லாரும் பேசலாம், நான் தமிழுக்கு எப்படியோ அவன் தான் காவலாளி மாதிரியும் தமிழுக்கு தலைவன் மாதிரியும் பேசலாம். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்றேன், நீங்க நான் லைனா சொன்னேன் இல்லையா, தமிழுக்கு என்ன செய்தார்கள் என்று கம்பீரமாக சொல்வதற்கு காரணம் செஞ்சாங்க. இன்றைக்கு இதற்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, தமிழுக்கு வந்து நான் என்ன செஞ்சேன் என்ன செஞ்சேன், அவர்களுடைய வார்த்தைகள் காற்றோடு மறைந்து போகும். ஆனால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் செய்தது என்றைக்கும் இந்த தமிழை உயர்த்தி பிடிக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரு மிகப்பெரிய இயக்கம் இன்றைக்கு யார் யாரோ வந்து தீய சக்தி என்று சொல்லுகிறார்கள். ஒன்றை இந்த கொட்டும் மழையில இந்த மேடையிலிருந்து சொல்கிறேன், இது தீய சக்தி கிடையாது, ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற பராசக்தி என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவூட்ட கடமைப்பட்டுகிறேன். இன்றைக்கு கூட ஒருத்தர் சொல்றார், சினிமா தலைவன் ஹீரோ, சினிமால எங்க தலைவன் ஹீரோ, மக்கள் மனதிலும் எங்கள் தலைவன் ஹீரோ என்று மூன்றாவது தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு பையன் அங்க பேசுறார். அவர்களுக்கெல்லாம் சொல்றேன், சினிமா உலகம் வேறு, மக்கள் உலகம் வேறு. சினிமா உலகம் என்பது என்ன தெரியுமா? ஒரு உருவத்தை ப்ரொஜெக்ட் பண்ண போறான். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, ஒரு படத்துல ஒரு ஹீரோவை நல்ல ஒரு பெரிய ஆளா காமிக்கணும். அப்ப என்ன பண்றான்னா, ஒரு ஷூட்டிங்ல சண்டை சீன், அந்த சண்டை சீன்ல ஹீரோ ஃபைட் பண்ணோம், அவரை நல்லா இன்னும் நல்லா ரசிகர் மத்தியில ப்ரொஜெக்ட் பண்ணணுன்றதுக்காக என்ன பண்ணா, மூணாவது மாடியில இருந்து இதோ அந்த ஹைட் மாடியில இருந்து ஹீரோவை குதிக்க வச்சு ஒரு ஷாட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அப்படி நினைக்கும் போது அந்த ஹீரோ அந்த மாடியில போய் நிக்கிறாரு, ஷாட் எடுக்கிறாங்க. அந்த ஹீரோ நவுந்துடுறாரு, அங்கிருந்து ஸ்டண்ட் மாஸ்டர் குதிக்கிறாரு. குதிச்ச உடனே ஷாட் ஓகே, ஹீரோ அங்க வந்து நின்ன உடனே ஷாட்டை க்ளோஸ் பண்றாங்க. அப்போதான் அங்க டைரக்டர் சொல்றாரு, அந்த டூப்பை கூப்பிடுறான்றாரு. யாரடா டூப்பை கூப்பிடுறாங்கன்னு பார்த்தா அங்கதான் சொல்றா, உண்மையா குதிச்சவன் பேரு டூப்பு, சும்மா நடிச்சவன் பேரு ஹீரோன்றாங்க.